தமிழகம் முழுக்க பாலியல் வன்கொடுமையும் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத சூழ்நிலையும் அதிகரித்துள்ளது. நாள்தோறும் தமிழகம் முழுக்க பாலியல் வன்கொடுமை தொடர்பான செய்திகள் வந்த வண்ணமே உள்ளன. இந்த நிலையில்தான் தமிழகத்தை உலுக்கும் அடுத்த சம்பவமாக பாலியல் வன்கொடுமை பிரபல கல்லூரியில் நடந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ஐஐடி வளாகம் கிண்டியில் அமைந்துள்ளது. ஐஐடியில் உள்ளூர் மாணவர்கள் மட்டுமின்றி வெளியூரிலிருந்து சென்னையில் தங்கி படித்து வருகின்றனர். இந்த நிலையில் அந்த கல்லூரியில் படித்து வரும் மாணவி ஒருவர் கல்லூரி வளாகத்தில் நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது மர்ம நபர் ஒருவர் கையில் கத்தியை வைத்துக் கொண்டு மிரட்டியுள்ளார். பின்னர் அந்த மாணவியின் தலைமுடியை இழுத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இந்த சம்பவம் சென்னை ஐஐடி வளாகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட மாணவி கோட்டூர்புர காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது ரோஷன்குமார் என்ற இருபத்தி இரண்டு வயது இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்து ரோஷன்குமாரை நீதிமன்ற காவலில் வைத்து அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் கைதான ரோஷன்குமார் ஐஐடி வளாகத்தில் உள்ள மும்பை சாட் என்ற உணவகத்தில் வேலை பார்த்து வந்துள்ளார். மேலும் நேற்று உடல்நிலை சரியில்லை என விடுப்பு எடுத்த ரோஷன்குமார் பின்னர் இரவு நேரத்தில் தனியாக வந்த இளம் பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட ஞானசேகரன் கைது செய்யப்பட்டார். அவருக்கு முப்பது ஆண்டுகள் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. இருந்தாலும் அதன் பின்னணியில் யார் அந்த சார் என்ற கேள்விகள் எழுந்தது. இப்போது மேலும் ஒரு கல்லூரி என்ற பெயர் அதே இடத்தில் அடிபடுகையில் அரசின் பாதுகாப்பு திறன் மீது கேள்வி எழுந்துள்ளது. மேலும் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை பிரச்சினை இன்னமும் தமிழகத்தை உலுக்கி வரும் நிலையில் அடுத்ததாக நடந்துள்ள இந்த பாலியல் வன்கொடுமையால் அரசுக்கு அவப்பெயர் மேல் அவப்பெயர் சேர்ந்து வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழகத்தில் பள்ளி கல்லூரி மாணவியர்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்து வருகிறது. இதனால் பாதிக்கப்படுவது பெண்கள் என்று இருக்கையில் இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத அரசு குற்றவாளிகள் பக்கம் நின்று போராடி வருவதாக விமர்சனம் எழுந்து குற்றவாளிகள் எல்லாம் திமுகவை சார்ந்த நபர்களாகவே இருந்து வருகின்றனர். பிற்பாடு எப்படி நடவடிக்கை இருக்கும் என்ற கேள்வி எழுந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.